வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் thavakaran.
நான் உங்கள் சங்கவி.
இப்ப நாங்கள் எங்க நிக்கிறோம்
நாங்கள் நுவரெலியாக்கு வந்துவிட்டோம்.
பாத்தீங்கன்னா நுவரெலியாக வாழ்ந்துட்டோம்.
Day two.
Day two. நீங்க காணொலியில பார்த்திருப்பீங்க, நாங்க வாரது பார்த்திருப்பீங்க, அதே மாதிரி தங்கி நின்றதெல்லாம் பார்த்திருப்பீங்க. இப்ப நாங்க நுவரெலியா நகரத்துக்கு தான் நாங்க போக போறோம். என்ன முக்கியமா சொன்னா நாங்கள் ட்ரீம் டிராவல்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, முதல் காணொலியில காட்டியிருப்போம். ட்ரீம் டிராவல்ஸ் தான் வந்து நாங்கள். நீங்கள் பயணம் செய்கிறீங்களாண்டே வேற கண்டாக்ட் நம்பர் இல்லாமல் தாரம் நீங்கள் இவர்கள் மூலமா நீங்கள் பயணம் செய்யலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா அண்ணாண்ட வாகனம் தான். பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏர்போர்ட் புக்கிங், என்ன சொல்றது, ஏர்போர்ட் பிக்கப், அதே மாதிரி ரொப்பிங் எல்லாம் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய மாதிரி கண்டாக்ட் நம்பர் தரேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நுவரெலியா நகரத்தை தான் உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறோம். என்ன மாதிரி இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நுவரெலியா சந்தை, இப்படியே போகிற இடத்தையும் வந்து காட்டி கொண்டு போகிறோம். இன்னும் முப்பது கிலோமீட்டருக்கு நாங்கள் இப்போ நுவரெலியா டவுனுக்கு போகிறதுக்கு அப்போ அழகான இடம் பெறும், அதை காட்டி கொண்டு போகிறோம். என்ன இப்போ நாங்கள் இங்கேருந்து போக போகிறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நுவரெலியாவுக்கு போகிற வழியில் நிற்கிறோம். உங்களுக்கு காட்டியிருந்தோம்
ஒரே ஒரே தேயிலை தோட்டம் தான்.
தேயிலை தோட்டங்களாம் பிறகு இது பார்த்தீங்கன்னா காட்டு மாரியம்மன் கோயில். இதுக்குள்ள அப்படி நடந்து கீழே போடுமா. இப்போ நாங்கள் இந்த இடத்துல இருந்து இப்படி நாங்கள் வெளிக்கிட போகிறோம். முக்கியமாக இப்படி நாங்கள் போகிற இடத்த அப்படி சுற்றி காட்டிக்கொண்டு போகிறோம்.
அதில் பார்த்தீங்கன்னா இதில் மரம் வச்சிருக்கீங்க, வீட்டுக்கு தேவையான மரம்.
ம் வீட்டுக்கு தேவையான மரம் இல்லை சங்கவி, அரிஞ்சு வச்சிருக்கணும். பெரிய மரமாக கிடக்கு என்ன
வீட்டு கதவுகள் செய்த மரம் தானே.
அது? அந்த மரங்களோ இது அப்படித்தான் போலையும் கிடக்குது. நல்ல பெரிய பெரிய மரங்களா இருக்கு பாருங்க.
நல்ல வாசம் அடிக்குது, மகோகனி மேய்க்கிறது.
நல்லா அப்படியா
ஓ நடந்து பாருங்க,
அப்படியும் கிடக்குது. ஆனா வைர மரம் என்ன?
மகோகனி மாதிரி தான் கிடக்கு.
ம்
நீ என்ன மரம் தெரிஞ்சா எங்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
இது சைப்பு இந்த மரமா இருக்கு.
என்ன மரம்
என்ன சைப்ரஸ் மரமோ?
சைப்ரஸாகவும் இருக்கு. என்ன மரம் தெரியல. நான் நிறைய மரம் வச்சிருக்கேன் ரெண்டு வரைக்கும்.
ம் நிறைய மரம் இருக்கு. ம் ம் இப்படி குமிச்சு வச்சிருக்கீங்கன்னா பாத்தீங்கன்னா பயணத்தை ஸ்டார்ட் பண்ண போறோம். அப்படி அழகான இடத்த காட்டி கொண்டு போவோம். பாருங்க, இப்ப போற வீதி எல்லாம் எவ்வளவு அழகா இருக்குன்னு அப்படியே உங்களுக்கு காட்டி கொண்டு போறோம். உங்களுக்கு காட்ட போறோம். இங்கால தேயிலை தோட்டம் காட்டுறோம் பாருங்க. அழகான தேயிலை தோட்டங்களுக்குள்ளால அப்படியே சுத்தி சுத்தி சுரண்டு கொண்டு போறோம். இலங்கை இப்படி ஒரு வடிவம் உண்டு. நீங்க இந்த நுவரெலியாவுக்கு வந்தீங்கன்னா யோசிப்பீங்க. போற இடம் எல்லாமே வியூ பாயிண்டா தான் இருக்குது. அவ்வளவு அழகான வடிவான இடம் கழிச்சு பாருங்க. அப்படியே மலைத்தொடர்கள் அப்படின்னு சொல்லி. இப்ப நாங்க அடுத்த வியூ பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். குட்டி சுவிஸுக்கு வந்த மாதிரி கிடக்கு மக்களே பாருங்க. ஆனா நான் தான் சுவிஸுக்கு என்ன வரையில, கட்டாயம் வருவேன். இங்க பாருங்க, இப்படியே பாத்தீங்கன்னா போற வழியில ஒரு நல்ல வியூ பாயிண்ட் இருந்துச்சு. அப்ப உங்களை காட்டுவோம்னு இப்ப நான் இறங்கி இருக்கிறேன். அப்படியே காட்டுறேன் பாருங்க. சுத்தி வேற வந்து அப்படியே மலை தொடர்கள் பாருங்க. அப்படியே இந்த இடத்த பாத்தீங்கன்னா இந்த நீர்வீழ்ச்சிக்கு பேர் சென்ட் கிளேர் நீர்வீழ்ச்சி. அதை காட்சி பார்க்குற இடம் தான் இந்த இடம், சென்ட் கிளேர். நிறைய மக்கள் வந்திருக்கணும் இந்த இடத்த சுத்தி பார்க்கறக்காண்டி வந்திருக்கணும்.
பாருங்க, இந்த இடத்தை பார்க்கறக்குன்னு ஒரு வியூ பாயிண்ட் இருக்கு. இதுலயே நின்று பார்க்கலாம். அதே மாதிரி இங்கால நின்று பார்க்கலாம். இதுக்குன்னு ஒரு பிரத்யேகமா ஒரு இடத்தை வந்து அமைச்சிருக்கணும். ஒரு மேடை அமைப்புல வந்து நாங்க பார்க்கலாம். பாருங்க அப்படியே எப்படி இருக்குன்னு பாருங்க. வட்டிவு இங்க இங்கால நீர்வீழ்ச்சி போகுதுண்டா. எப்படி இருக்குன்னு பாருங்க நீர்வீழ்ச்சி. இந்தா அங்க இருந்து வந்து ஒன்று இருக்கு இந்த நீர்வீழ்ச்சி.
இந்த மேல இருந்து வர்றது தான் இது போல என்ன.
இங்கால பாத்தீங்கன்னா நிறைய வீடுகள் இருக்கு. ஆஹ் குட்டி இங்கிலாந்து அப்படியான வீடுகள் பாருங்க. பாருங்க எப்படி நீர்வீழ்ச்சி கொட்டி கொண்டிருக்குன்னு அப்படியே. இதுல போய் எப்படி குளிக்கணும் போலடாக்கு மக்களே. மக்களே பாத்தீங்கன்னா இப்படியான இடத்தை பாக்குறதுக்கு என்ன சொல்றது, கண்கள் கோடி வேணும்னு சொல்லலாம். ஆஹ் ஏன்டா அவ்வளவு வடிவா இருக்கு. அதே மாதிரி நல்ல கூலிங்கா இருக்கு. அப்படியே வேற Free A C, அதோட வந்து நல்ல ஒரு இயற்கையா அப்படியே நல்ல கூலிங்கா இருக்கு.
Free A C, free A C.
ஃபுல்லா பாத்தீங்கன்னா மலைகளும் இதுகளும் தான். சுத்துதே சுத்துதே பூமி பொதுமடா பொதுமடா சாமி. பாத்தீங்கன்னா இப்படியே நாங்கள் இதுல சொக் வேண்டோம். இந்த சத்தம் தான் பல பேருக்கு ஞாபகம் வரும். அதோட இங்கால இதுவும் வச்சிருக்கணும் அவக்கோடா. இது வந்து கிலோ நூற்றி இருநூற்றி ஐம்பது ரூபா. கிலோ வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா கொடுக்கணும். அப்படியே சொக் தான் நல்ல டேஸ்ட் என்ன உள்ளதுக்கே எனக்கு பிடிச்ச சொக் சங்கவிக்கு சொக் தான் மக்களே. சொக் தான் வந்து நல்லா இருக்கும். இப்படியே வலிக்கிடுவோமா? நாங்கள் வியூ பாயிண்டை பார்த்து கொண்டு அப்படியே பயணம் செய்கிறோம். அப்படியே வீதியை பாருங்க, இந்த அழகு பாருங்க. நீர்வீழ்ச்சி கிட்ட வந்துட்டோம். ஆஸ்திரேலியா பாத்தீங்கன்னா இருபத்தேழு கிலோமீட்டர். இப்ப நான் போய் கொண்டிருக்கிறேன் பாருங்க. இப்ப நாங்க தலவாக்கலை டவுனுக்குள்ளெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம். எப்படி இருக்கு தலவாக்கலை?
பாருங்க, எப்படியே வந்து ஆத்தங்கரையோட போறோம். பாருங்க, பெரிய ஆறு ஓடுதா இந்த ரோட்டு கரையிலே. நீர்வீழ்ச்சியோட கடைகளும் இருக்கு பாருங்க, குட்டி குட்டி கடைகள். இப்படியே பைன் மரங்களை பாருங்க, பைன் மர காடு. நாங்கள் நுவரேலியா போற வழியில நிக்கிறோம். என்ன நுவரேலியாவுக்கு இருபத்தி நாலு கிலோமீட்டர் இருக்குது. இந்த இடங்கள்ல முக்கியமா பைன் மரங்களை பார்க்கலாம். பெரிய பெரிய பைன் மரங்கள் அப்படி சுத்தி காட்டுறேன் பாருங்க. இதெல்லாம் இப்ப வந்த நாங்கள் அப்படியே பைன் மரத்தை பாருங்க. இது பாருங்க, அப்படியே எவ்வளவு வடிவா இருக்குண்டு. சப்பா, இங்க பாருங்க, மேலே எல்லாம் பைன் மரங்கள். செம்மையா இருக்கு இந்த கிளைமேட். நல்லா கூலிங்கா இருக்கு. முக்கியமா சொல்லணும்னா நல்ல குளிர்மையா இருக்கு. அதனால ஒரு இறங்கி உங்களை காட்டோண்ட காண்டி வந்துக்கிறேன். அதுக்கான அம்மா ஒரு குட்டி சோள கடையும் இருக்கு இங்கால. அது மாதிரி பெரிய பெரிய மரங்கள். இந்தா வாங்க போலாம் திரும்ப நீங்க ஏறிக்கொண்டு. இங்கால ஃபுல்லா தேயிலை தோட்டம் தான் பாருங்க. எவ்வளவு தேயிலை தோட்டம் இருக்கு அப்படியே. இந்த மலையில பாருங்க, பெரிய பெரிய மலைகள். பாத்தீங்கன்னா இப்படியே இங்கால ஒரு பெரிய ஆறு போகுது கீழால. சும்மா பாத்தீங்கன்னா அப்படியே குளிர்மையான காத்து தனிந்த இடம் எல்லாமே ஃபுல்லாவே தேயிலை தோட்டங்கள். மக்களே பாத்தீங்கன்னா இப்ப நாங்க போற இடத்துல ஒரு இடத்துல நிக்கிறோம். இங்கால பாத்தீங்கன்னா தோட்டங்கள் செய்து கொண்டிருக்கு. நம்முடைய குடியிருப்புகள், அந்த மரக்கறி கடையும் இருக்கு. மரக்கறி விலையில என்ன மாதிரி பார்ப்போம். இதுல பாத்தீங்கன்னா இது ஃபுல்லாவே குடியிருப்புகள். கோவா என்ன லீக்ஸும் அதே மாதிரி கோவாவும் பிடுங்க.
லீக்ஸ் கொடுங்கிறாரு பாருங்க. லீக்ஸ் கொடுங்க.
அண்ணா பாத்தீங்கன்னா லீக்ஸ் தான் இதுல பிடுங்கி கொண்டு இருக்கிற. பாத்தீங்கன்னா லீக்ஸ் எடுத்து தண்ணி கொண்டு அங்கே கோவா எல்லாம் நிறைய நட்டு இருக்குது பாத்தீங்கன்னா.
அப்படி அங்கால கேரட் எல்லாம் இருக்கு, உங்களுக்கு காட்டுறேன்.
ம் இப்படி எங்களை பாருங்க,
இது ஃபுல்லாவே கூட லீக்ஸ் தான் நிக்குது.
ஃபுல்லா லீக்ஸ் தான் கூட வச்சிருக்கேன் இந்த இடத்துல.
இதெல்லாம் புடுங்கி வரத்த விப்பிடும்.
ம்
இப்ப பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்து லீக்ஸ் இந்த வீடு கிலோ ஆயிரம் ரூபா, தக்காளி பழம் ஆயிரம் ரூபா, கேரட் ஆயிரம் ரூபா.
ம்
அது மாதிரி இங்க எவ்வளவு ரூபா இருக்குன்னு வாங்குவாங்க.
இந்த மரக்கறிகள் வந்து கடையில் போட்டிருக்கீங்கன்னா நீங்க பார்த்து வேண்டலாம். இங்கே மரக்கறி இந்த விலையல் என்ன இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க,
கேரட் எவ்வளோக்கா?
என்ன விலை கேரட்டு? நானூறுரூவா கேரட். கேரட் நானூறுரூவா. இது எண்ணூறுரூவா இந்த கேரட். தங்கத்தின் விலைக்கு போகுது இப்போ கேரட்டுகள் எல்லாம். உங்களை மேலே கேரட் உருளைக்கிழங்கெல்லாம் இருக்கு. ஆக உருளை உருளைக்கிழங்கு என்ன விலை? இது அறுநூறு, இது எண்ணூறு. ஓகே, இது எண்ணூறுரூவா, இது அறுநூறுவா. இது சிவப்பு உருளைக்கிழங்கு. பார்த்தீங்கன்னா மரக்கறி சரியான விலையாக தான் இருக்குது.
லீக்ஸ் நானூறு ரூபாவா?
லீக்ஸ் நானூறுரூவா.
கிலோ லீக்ஸ் வாங்கிருக்கோம் நானூறு ரூபா.
அரை கிலோ கேரட்டும் இங்கேயும் விலை தான்.
யாழ்ப்பாணத்தை விலைன்னு பார்த்தா இங்கே விலையா
அரை அரை கிலோ கேரட் அதே மாதிரி அரை கிலோ இது இங்கேயும் விலை. என்னக்கா
இலங்கையில வாழையிலான்னு சொல்லட்டா.
இலங்கையில வாழையிலாதான் எல்லா இடம் விலையாக தான் கிடக்கு மரக்கறி. இப்போ நாங்கள் நுவரெலியா டவுனுக்குள்ள வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் வாகன நெரிசலாக தான் இருக்குது.
நுழைய சீசன் தொடங்கி
பார்த்தீங்கன்னா நுவரெலியா சீசன்றபடியா நிறைய மக்கள் லீவுகளுக்கெல்லாம் வந்திருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வாகனத்தில் வந்துட்டோம், நுவரெலியா டவுனுக்குள்ள வந்துட்டோம். என்ன சங்காவி?
பார்த்தீங்கன்னா எங்களை வாகனத்தில் வந்து இறங்கி விட்டோம்.
ம் இப்போ உங்களுக்கு இந்த நுவரெலியா டவுன் எப்படி இருக்குன்னு காட்ட போகிறோம். சரியான க்ரௌடாக இருக்கு நுவரெலியா டவுனு. நாங்கள் நுவரெலியா டவுனுக்குள்ளே நிற்கிறோம். முக்கியமாக சொல்ல போனால் இதுதான் பேருந்து நிலையம். இப்படியே இங்கால ஒரு ஒரு கடைகள் இருக்குது. இப்படியே எங்கால ஆங்கிலேயர் காலத்து போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. அதைத்தான் உங்களுக்கு இப்படியே காட்ட போகிறேன். இங்கே பாருங்க, இது வந்து ஒரு புராதன அஞ்சல் அலுவலகம்னு சொல்லலாம். நுவரெலியால அமைஞ்சிருக்கு. இதை பார்க்குறக்காண்டியே நிறைய மக்கள் வருவினம், சுற்றுலா பயணிகள் எல்லாரும் வருவினம். இந்த போஸ்ட் ஆஃபீஸ் இப்போ வந்து இயங்கி கொண்டிருக்கு. ஆனால் இன்றைக்கு விடுமுறை நாளுன்றதால இதனை பூட்டி இருக்கு. மற்றபடி நீங்கள் உள்ளுக்கெல்லாம் போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
நிறைய வெளிநாட்டு மக்கள் வந்து இதை வந்து பார்க்கறது வளமை.
வளமே ம் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் எல்லாம் வந்திருக்கிறோம். அப்படி இந்த இடத்த பாருங்க. அப்படியே இப்போ நாங்கள் வீதியால் நடந்து போகிறோம். எவ்வளவு மக்கள் பாருங்க, வாகன நெரிசலாக தான் இருக்கு. நிறைய சுற்றுலா பயணிகள் இந்த நுவரெலியா நோக்கி வந்து கொண்டிருக்கணும். இது பாருங்க, அப்படியே இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடைகள், ஒவ்வொரு ஒரு கடைகள் இருக்கு. இப்போ நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்?
பழச்சந்தைக்கு போகிறோம்.
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா நுவரெலியா பழக்கடையில தான் உங்களை காட்ட போகிறோம். ஏனெண்டா இந்த நுவரெலியா பழக்கடைன்றது ஒரு வித்தியாசமாக இருக்கும்,
ஒரு ஃபேமஸ். இலங்கை ஃபுல்லா ஃபேமஸ். ஆக்கள் வந்து அங்க போய் தான் போவீனும் எல்லாரும்.
ஃபேமஸானது நுவரெலியா பழக்கடைக்கு. அதே மாதிரி இங்கே மரக்கறி சந்தையும் வந்து பிரபல்யம் அடைஞ்சதுன்னு சொல்லலாம். ஏண்டா நல்ல வித்தியாசமான மரக்கறிகளெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வாங்க, நாங்கள் சந்தைக்கு வந்துட்டோம். பழக்கடைக்கு வந்துட்டோம். ஃபஸ்ட்டாக இங்கால ஃபுல்லாக பழக்கடைகள் தான். அதே மாதிரி இங்கால ஸ்வெட்டர் எல்லாம் விற்பனை செய்யணும்.
ஸ்வெட்டர்.
உங்களுக்கு கொஞ்சம் குளிரான காலநிலையினுடைய ஸ்வெட்டர் எல்லாம் இருக்குது பாருங்க. இந்த நேருக்கு பார்த்தீங்கன்னா இப்படி இந்த நேருக்கு ஃபுல்லாகவே பழக்கடைகள். ஏன்னா வித்தியாசமான பழங்கள்லாம் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா பார்ப்பீங்க.
ம்
முக்கியமாக பார்த்தீங்கன்னா, ஆனால் இது என்ன பழம்னா
இது ஜாம் பேர், ஜாம் பேர்,
ஆ ஜாம் பேரு கொய்யாக்கா, குட்டி கொய்யா,
ஜாம்
ஆ ஜாம் கொய்யா. இது பார்த்தீங்கன்னா ஜாம் கொய்யா, அவக்கோடா. அது என்ன பழம்னா
அதுக்கு வந்து சொல்கிறது வந்து பெப்பினோ
பெப்பினோ. அந்த பழம் பார்த்தீங்கன்னா பெப்பினோ பழம். இதெல்லாம் வித்தியாசமாக இருக்குது. இது இது என்ன பழம்னா ஆ
லோவிக்காய் அளவு இல்லை, விரல் விரல்.
விரல் விரல்.
விரல் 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 விரலுக்காய்.
இது என்னது?
இது
அது வந்து சொல்கிறது ஜாம் தக்காளி சொல்கிறது, டெமரில் சொல்கிறது
இது ஜாம் தக்காளி,
ஜாம் தக்காளி டெமரில் சொல்கிறது. இது அந்த என்னது தோல் தோல் சாப்பிட்றதில்ல, நாலு கட்டிட்டு சதையை மட்டும் சாப்பிடும்.
ஆப்பிள் மேன். ஆ ஆ சதையை மட்டும் சாப்பிட்றது. இது இது என்ன கேண்ட், என்ன பேர்?
ஜூஸ் ஜூஸ் அடிக்கலாம், ஜூஸ் அடிக்கலாம், என்னது சோஸ் செய்யலாம்.
ஆ ஓகே, தக்காளி பழம் மாதிரியா?
தக்காளி
ஒரு தக்காளி பழம் மாதிரி ஒரு பழமாம், டிஃப்ரெண்ட்டாக இருக்குமாம்.
டிஃப்ரெண்ட், மற்ற தக்காளி டிஃப்ரெண்ட்.
இது பேசுன
ஓகே, இது பிஎஸ் எவ்வளோண்ணா பிஎஸ் போகுதுண்ணா?
இது வந்து இது கிலோ ஆயிரத்தி ஐநூறுரூவா, அது கிலோ ஆயிரத்தி அறநூறு.
இது கிலோ ஆயிரத்தி ஐநூறுரூவா. இந்த பிஎஸ் ஆயிரத்தி அறநூறுவா போகுது. அது மாதிரி ஆப்பிள் பழம். இங்கே ஸ்ட்ராபெரி ஜாம்ஸ் என்ன என்ன விலை நினைச்சி இங்கே ஸ்ட்ராபெரி ஜாம் எல்லாம்?
ஆயிரத்தி அறுநூத்தம்பது ரூபாய்க்கு இருக்குது, ஐநூற்றம்பது ரூபாய்க்கு இருக்குது.
ஆ ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபா இங்கே ஸ்ட்ராபெரி ஜாம். இங்கே இங்கே ஃபார்மில் செய்கிறேண்ணே. இங்கே ஃபார்மில் செய்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே வச்சிருக்கேன், நிறையவே இருக்குது. அது மாதிரி ஆப்பிள் எல்லாம் எல்லாம் இம்போர்ட் ஆப்பிள் இல்லைண்ணா ஆப்பிள்கள்.
ஸ்ட்ராபெரி எல்லாம் இங்கது.
ஓ அதே மாதிரி சொல்லணும் ஸ்ட்ராபெரி எல்லாம் இங்கே ஸ்ட்ராபெரி.
இது இங்கே உள்ள ஐட்டம் ஒன்று தான்.
இது என்னன்னா?
இது கோல்டன் பெரி, இது ஸ்ட்ராபெரி வெரைட்டி ஒன்று தான்
ஆ ஓகே, இது என்ன இது?
Golden berry.
Golden berry.
ம்
ஓகே, இது இங்கே இலங்கையா?
நூறு நூறு
இலங்கை இலங்கை இங்கே நுவரெலியா?
நூ நுவரெலியா
நூறு நூறுரூவா.
ஓகே, எவ்வளோண்ணா இது?
அது நானூற்றி ஐம்பது.
நானூற்றம்பது ரூபா. கோல்டன் பெரின்னு இருக்குது பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபா. இங்கே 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 தான் ஒரு வித்தியாசமான பழக்கடை நுவரெலியாவில். ஓகேண்ணா.
எல்லாரும் எல்லாரும் வந்தா பாப்பிடும் நுவரெலியா பழக்கடை.
ம் நுவரெலியா பழக்கடை. அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஒரு கடையும் ஒரு ஒரு வித்தியாசமான பழங்கள் இருக்குது. அன்னிட்ட வந்து பார்த்தோம். இது ஜம்பு தானேண்ணா?
ஓ ஜம்பு.
ஜம்பு, குட்டி ஜம்பு, இல்லை சிவப்பாக இருக்குது ஜம்பு.
ம்
பார்த்தீங்க ஜம்புலேயே நிறைய வகை இருக்குங்க.
இது ஒன்று வாங்கி சாப்பிடுவோமே.
இது பாருங்க, இப்படியே வந்து ஒரு ஒரு பழங்கள் வச்சுக்கிறேன். பஞ்சு முட்டாசம் விற்பனை செய்யணுமே நீங்கள் பார்க்கங்கள பாருங்க. இப்போ நாங்கள் அங்கே முதல் பார்த்த பழக்கடை மாதிரி தான் நெஞ்சில் இருக்கிற பழக்கடையில்.
இதில் பாருங்க, அப்படி சும்மா காட்டி கொண்டு போகிறோம். ஆனால் நிறைய பார்த்தா கலர்ஃபுல்லாக இருக்கு என்ன இந்த பழக்கடையில் பார்க்க.
ம் நல்லா அலங்கரிச்சிருக்கேன் முடிவா.
மக்கிய முக்கியமாக சொல்லி வேணும், இங்கே சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் வந்து இங்கே பழங்கள் எல்லாத்தையும் வேண்டி வேணும்னு சொல்லலாம். இப்போ நாங்கள் மதிய நேரம் வந்துருக்கிறோம். இங்க பாருங்க, அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது மாம்பழங்கள் உலகம் எல்லாம். ஒரே இடத்துல இருக்கிற பழங்கள் மாதிரி தான் எல்லாமே இருக்குது. அதோடய அப்படியே காட்டி கொண்டு போகிறோம். ஏதாவது வித்தியாசமான பழங்கள் இருந்தால் உங்களுக்கு காட்டுறோம். இங்கே இதான் அந்த கோல்டன் பெரி,
ம்
ஸ்ட்ராபெரி மாதிரி கோல்டன் பெரி. இங்கே பாருங்க, நிறைய மக்கள் வந்து வேண்டின பழங்கள்.
Golden berry, strawberry වගේ බෙරි වැරයිටි එකක් තමයි ඒක.
ஓ கோல்டன் பெரி அதுதானே எல்லாரும் கேட்கணும் நம்ம.
ம் வித்தியாசமாக இருக்கு, நிறைய எல்லாரும் கேட்கணும்.
ம் ஆனால் நான் முதல் இங்கே வந்துக்கிறேன், நான் அந்த கோல்டன் பெரி பார்த்ததில்லை.
ம் இப்போ தான் சில சீசனாக இருக்குது,
இப்போ இப்போ தான் இந்த கோல்டன் பெரி பார்க்குறேன்.
யூடியூப் வச்சுக்கல.
டியூட்டி வச்சுக்கிறேன், பார்த்துக்கிறீங்களா? பாருங்க, அப்படியே அவக்கோடா நீங்கள் வந்து நிறைய இருக்குது.
நிறைய இருக்கு.
அவக்கோடா வந்து வேண்டலாம். என்ன விலைன்னு கேட்போம். அவக்கோடா அவக்கோடா கேது பன்சியாய் காரசியாய். இது அஞ்சூறுரூவா, அது நானூறுரூவாவா? ஓகே. பிஎஸ்எம் இருக்கு பாருங்க, பிஎஸ் நிறைய வச்சுக்கணும். srilanka பிஎஸ் சவுத் ஆப்பிரிக்கா நுவரெலியா.
ஒன்று.
ஆ ஏக்க நுவரெலியா பிஎஸ். இது பார்த்தீங்கன்னா நுவரெலியா பிஎஸ், இது வந்து சவுத் ஆப்பிரிக்கா பிஎஸ்ஸா. Okay, thank you. இப்படியே பாருங்க, இங்கால ஃபுல்லாக நிறைய கடைகள் சுற்றி வர. இப்போ உங்களை பல கடைகள் காட்டிட்டோம். இப்படியே முன்னுக்கு போனால் சந்தை இருக்குது, உங்களுக்கு அதையும் இப்போ காட்டுறேன். இங்கே முக்கியமாக சொல்லி ஆகணும் என்னென்னா, பழங்கள் வந்து இங்கே கொஞ்சம் விலை கூட, ஸ்ட்ராபெரிகள் குறைவு. டவுனோட ஒப்படைக்க பார்த்தீங்கன்னா வீதியோரமாக இருக்கிற கடையில் பழங்கள் வந்து மலிவாக இருக்குது. அது இங்கே பார்க்க வேண்டிய ஒரு விடயம். என்ன பழங்கள் வந்து வீதியோரங்களில் விலை கூட, அவக்கோடா வழக்கம் ஸ்ட்ராபெரி எல்லாம் விலை குறைவாக இருக்குது.
ம்
சந்தையில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
அதான் அந்த வீதியோரத்தில் இருநூறுவா சொன்னவே, இங்கே அஞ்சூறுரூவா சொல்லியே.
அஞ்சூறுரூவா அவக்கோடா. என்ன பட்டர் ஃப்ரூட் வந்து இப்படியே நான் உங்களுக்கு டவுனை காட்டி கொண்டு அப்படியே வந்து நாங்களும் முக்கியமான இடத்து போகிறோம் தேயிலை கடைக்கு.
ம்
இங்கே வந்து ஒரு பிரபல்யமான தேயிலை கடை இருக்குது, அதையும் காட்டுறோம். அங்கே வந்து நிறைய வகையான தேயிலை இருக்குது, வாங்க போகலாம் அப்படியே. இது வந்து ஒரு பார்க், Victoria park.
விக்டோரியா பார்க்.
பார்த்தீங்கன்னா இதுதான் நுவரெலியா நகரம் என்று சொல்லலாம். பாருங்க சுற்றி வர எப்படி இருக்குன்னு. முக்கியமாக இதுதான் இந்த நுவரெலியா ரவுண்ட் அப் டவுனுக்கு இருக்கிறது. இங்கால முச்சக்கர வண்டிகள் வந்து நிறுத்தி வச்சிருக்கணும். இங்கே வந்து முச்சக்கர வண்டியில் இங்கே அங்கேயும் போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி இங்கால வந்த மாதிரி இருந்தால் பேருந்து நிலையம். நீங்கள் இங்கே நுவரெலியாவுக்கு வந்தீங்கன்னா பேருந்துலையும் போகக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பேருந்து நிலையத்தை சும்மா சுற்றி காட்டுறேன். இது அரச பேருந்தும் அதே மாதிரி தனியார் பேருந்தும் இங்கே ஒன்றாக தான் நிற்கும். பாருங்க, இங்க பாருங்க, சிடிபி பஸ்ஸும் அதே மாதிரி தனியார் பேருந்தோட மொண்டா நிற்கிது. நிறைய மக்களாக இருக்குது இந்த இடங்கள்ல. நுவரேலியா இவ்வளோ பிஸியாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கவே மாட்டீங்க. அவ்வளோ மக்கள் வந்து கொண்டிருக்கணும் நுவரேலியா டவுனுக்கு. பார்த்தீங்கன்னா போகிற வழியில் வடக்கடையெல்லாம் இருக்குது. முறுக்கு, கச்சானு எல்லாம் பொறிச்சு விற்பனை செய்யணும். கரம் சுண்டல், பழக்கடைகள். அப்படியே வராங்க. வீதியை காட்டுற இந்த வீதியை எப்படி இருக்குன்னு வேற நுவரேலியா டவுன் ஒரு வித்
ஃபுல்லாவே ஒரே கயசுராக வாங்கினாங்கல்ல.
ம் ஏன்னா நிறைய பேர் டவுனுக்கு வந்து கொண்டே இருக்கிறாங்க. அதுதான் உண்மை. இங்கே ரோட்டுக்கு பேர் நியூ பசார் ரோட்டுன்னு சொல்லுவினா அந்த ரோட்டாலாம் இப்போ நான் உங்களுக்கு நடந்து காட்டி கொண்டு போகிறேன். அப்படி இந்த இடத்தின் அழகு எப்படி இருக்குண்டு. நுவரெலியாவுக்கு வந்தால் சூடாக சாப்பிடணும்னு யோசிப்பின மக்கள். அதுக்காக பார்த்தீங்கன்னா சுட சுட
சமோசா, வடை, ரோல்.
சமோசா, அதே மாதிரி ரோலுகள், வடைகள் எல்லாமே உடனே வந்து செய்து செய்து கொடுக்கணும். அது நிறைய மக்களும் வேண்டி நம்ம அதை பார்க்கலாம். நீங்கள் வந்தீங்கன்னா நுவரெலியா டவுன் எப்படி வடிவாக இருக்குண்டு. இது நுவரெலியா டவுனா இல்லை சுவிஸ் டவுனோண்டு நீங்கள் யோசிப்பீங்க. போகிற வழியிலேயே நிறைய ஜக்கெட் கடைகள், முக்கியமாக சொன்னால் ஸ்வெட்டர் எல்லாம் விற்பனை செய்யணும். யூடியூப் யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணம் எங்க இங்கே நுவரெலியாவா? யாழ்ப்பாணம் தானா? எங்க நீங்க எந்த இடம்?
நாங்கள் ஆவரங்க.
ஆமரங்கால். எங்க ரிப்பா வந்துக்கிறீங்க?
ம்
ஓகே, சந்தோஷமா? எப்படி இருக்கு நுவரெலியா? குளிரா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூடா இருக்கா?
சனமா இருக்கு நினைக்கிறேன்.
சூட. ஓ சீசன் தானே.
க்ரௌடா இருக்கு என்ன? சரியா Season time. Okay okay, நன்றியா, சந்திப்பா. அப்படியே ஜக்கெட் எல்லாம் அப்படியே கொழி விட்டுருக்கீங்கன்னா அப்படி எங்கட யாழ்ப்பாண மக்களை பார்க்கவே ஒரு சந்தோஷம் தானே.
நிறைய பேர் வந்துருக்கீங்க இந்த லீவுக்கு, நிறைய பேர் வந்துருக்கீங்க.
ம் நிறைய பேர் வந்து அதுதான் அதுதான்.
ஞாபகம் இருக்கோ தெரியாது, போன முறை இந்த ஐயாட்ட தான் வாங்கினாங்க.
போன முறை இங்கே தான் வேண்டாங்க, இந்த ஐயாட்ட ஸ்வெட்டர் பண்ணாங்க.
இந்த
யாருக்கு வேணும்?
போன முறை வந்து வேண்டினாங்க.
அப்படியா?
ஆ சரி ஐயா, வாரம்.
ஆ சரி, போயிட்டோம்.
ஓகே ஓகே. பாருங்க, உடனே உடனே இங்கே வந்து பொரிச்சு குடிக்கிறேன். முக்கியமாக சுட்ட சுட எல்லாமே இருக்குது. சமோசா, ரோடு, ரொட்டி. ஓகே, நன்றியா.
சமோசா போடுறாரு.
சமோசா வர்ற அண்ணா நல்லா இருக்கு பார்க்கவே. வாரேன், அப்படியே போயிட்டு வரேன் ரவுண்டு. Okay okay. இங்கே கிளைமேட்டுக்கு வந்து சூடாக சாப்பிடணும் போல இருக்கும். அதுக்காக தான் மக்கள் வந்து விரும்பி சாப்பிடணும். என்ன அது ம் கொஞ்ச நேரத்தில் ஆறிட்டு
ஆமாம், இன்னைக்கு வந்து டீயை வந்து வாங்கிட்டு ஒரு ஒரு அஞ்சு ரெண்டு ரெண்டு நிமிஷம் அதை கேட்கல, டீ ஆறி போச்சு.
டீ ஆறி போச்சு. பாருங்க, உடைய வீதி ஃபுல்லாகவே ஸ்வெட்டர் கடை தானே. இங்கால நிறைய கடைகள் இருக்கு. இன்னும்
பார்க்க ஆர்டிஃபிஷியல் பூ மாதிரி இருந்தால் நான் கிட்ட போய் பார்க்க உண்மையான பூ.
உண்மையான பூ. ஏன்னா இந்த கிளைமேட்டுக்கு எல்லாமே வரும்.
ம்
எவ்வளோ அழகுபடுத்தி வச்சுக்கணும் பாருங்க இந்த இடத்த.
இது ஃபுல்லாக ஜாக்கெட்.
ஜக்கெட் கடை உள்ள.
பார்த்தீங்கன்னா நான் நைட்டிக்கு போட்டோன்னு வந்துக்கிறேன் வந்து தவறு என்ன கலாய்க்கிறேன்.
ஓ சங்கை வீட்டு சட்டையை போட்டு கொண்டு வந்துக்கிறான்.
இல்லை இது பார்த்தீங்கன்னா தீமூல ஆர்டர் பண்ணி வாங்கினான்.
எடுத்த சட்டை ஆன்லைன்ல எடுத்த சட்டை
அது கொஞ்சம் பெருசாக வந்துட்டு இங்கே வேறு கை இப்படி வந்துட்டு அப்புறம் அதை இப்படி போட்டு வச்சுக்கிறேன்.
பெருசா வந்து ஆச்சு. ஆனால் நல்லா இருக்கு.
இந்த சட்டை எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டால் எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லாதீங்க. அப்படி ம்
இங்கே இது மணிக்கூட்டு கோபுரம் நுவரெலியாவில்.
பார்த்தீங்கன்னா இதுதான் நுவரெலியா டவுன். டவுனுன்ற மணிக்கூட்டு கோபுரம்னு சொல்லலாம். எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. ஏன்னா இந்த மலைகளோட பார்க்க இந்த அழகு நல்லா இருக்கு.
ம்
இப்படி நாங்கள் இந்த மணிக்கூட்டு கோபுரத்தோடைய பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இதில் போட்டிருக்கணும். சின்ன சின்ன நடபாத கடை போட்டிருக்கணும். இந்த மணிக்கூட்டு கோபுரத்தோட
இங்கே பூங்கண்டம் விற்கணும்.
நிறைய போலீஸார். ஓ இங்கே இந்த நுவரெலியா பூங்கன்று என்ன நல்லா இருக்கு.
ம் நல்லா இருக்கு.
அப்படி பாருங்க இங்கே பேக்கு அளவு எழுது ரெண்டு. இந்த பேக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்கணும். அப்படியா? இப்படி யாருங்க இங்கே இதில் தொப்பி கடைகள் ஒவ்வொரு ஒரு கடைகள் இருக்குது.
இந்த ரோசா பூ மாதிரி எல்லாம் இருக்கு பாருங்க.
பானிபூரியும் விற்பனை செய்யணும். ம்
வித்தியாசமான பூவாக இருக்கு, பேர் தெரியல.
இதெல்லாம் வித்தியாசமான பூவாக இருக்குண்ணே.
ஆனால் எங்களோட யாழ்ப்பாணத்தை கொண்டே வச்சா நாசமாயிடும், வராது.
ம் வராது, அதான் உண்டு.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புறாக்கள் எல்லாம் நிறைய நிற்கும்.
ம் புறாக்களை காயப்படுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளதுன்னு போட்டிருக்கு.
ஓ
ம் இப்போ நாங்கள் இதில் வந்து தேயிலை வேண்டி கொண்டு போகிறோம். ஒரு கிலோ தேயிலை எண்ணூறுரூவா நல்ல நம்ப ஒன் தேயிலை.
பார்த்தீங்கன்னா கிலோ ஆயிரத்தி எண்ணூறுரூவா.
நுவரெலியா வந்தீங்கன்னா நிறைய இடங்களை வந்து தேயிலை கடை இருக்கும்.
நீங்கள் அதில் உங்களுக்கு எங்கே ப்ரைஸ் பெஸ்ட்டாக இருக்கோ அங்கேயே பார்த்து வாங்க.
அங்கே வந்து பார்த்து வாங்குங்க. சரி வாங்க, இப்போ நாங்கள் டவுனை சுற்றி பார்த்துன்னு போக முடியும். பார்த்தீங்கன்னா இப்படியே நாங்கள் லோசன் ஸ்ட்ரீட்டால நடந்து போகிறோம். இதில் வந்து நிறைய சாப்பாட்டு கடைகள், அதே மாதிரி ஒவ்வொரு ஒரு மளிகை கடைகள் இருக்குன்னு சொல்லலாம். பாருங்க, இப்படி இந்த இடத்தை சுற்றி காட்டுறேன். எல்லாம் பரபரப்பாக தான் இருக்குது. ஸோ ஃபுல்லாக இந்த இடங்கள்ல வெளி மாவட்டங்கள்ல இருந்து வந்து சுற்றுலா பயணிகள் இங்கே நிற்கணும். எல்லாம் இந்த லீவுகளுக்கு வந்து நிற்கணும்னு சொல்லலாம். பாருங்க எப்படி வடிவாக இருக்குது நுவரெலியா நகரம்.
ஓகே, இப்போ நாங்களும் நகரத்தெல்லாம் காட்டிட்டோம். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா மதிய சாப்பாடு சாப்பிட போகிறோம். நுவரெலியா நகரத்துக்குள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அங்கே சாப்பாடுகள் எல்லாமே இங்கே நல்லா தான் இருக்கும். சில சில கடைகளில் நாங்கள் பார்த்து சாப்பிட்டோம்னா சரி. வா
எல்லாரும் எப்போ எவ்வளோ காலத்துக்கு முதல் நுவரெலியாக்கு வந்தீங்கன்னு சொல்லி கரெக்டாக எங்களை கொமெண்ட்ஸில் சொல்லுங்க.
கோமர் சொல்லுங்கள், எத்தனை பேர் நுவரெலியா?
நாங்களும் பார்த்தீங்கன்னா போன வருஷம் வரையில அதுக்கு முதல் வருஷம் தான் வந்து நாங்கள் இருக்கோம்.
ம்
இப்போ ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கிறோம்.
இப்போ நுவரெலியாவுக்கு எத்தனை நுவரெலியாவை எத்தனை பேர் மிஸ் பண்ணுற நீங்கள் சொல்லுங்கள். என்ன நிறைய நிறைய பேர் தவற விடுவீங்க வரணும்னு சொல்லி கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ம்
இப்போ இங்கே வாகனங்களை பார்க் பண்ணுற கூட இடம் இல்லாமல் தான் அந்தளவு நெரிசலாக இருக்குது. எவ்வளோ மக்கள் வருங்க என்ன ஃபுல்லாகவே.
விலத்தை கூட இல்லை மேலே. ம் கடைகளை
இங்கே மக்கள் தொகைன்றது அதிகமாக வந்திருக்கு. நம்ம இந்த லீவு காலங்களில் சாப்பாட்டு கடைக்கு வந்திருக்கிறோம். சாப்பிடுவோம். இங்கே போய் சாப்பாட்டு கடைக்கு வந்தாங்க, இவ்வளோ க்ரௌடுன்னு பாருங்க. ஃபுல்லாகவே மக்கள் தான் இந்த சாப்பாடு கடையில்.
மசாலா தோசை எடுத்திருக்கோம்.
நெய் மசாலா தோசை ரெண்டு எடுத்துருக்கிறோம்.
பார்த்தீங்கன்னா என்ன பெரிய தோசை,
பெரிய தோசை
இப்போ படகு விளைக்கிற துடுப்பு மாதிரி தான் இருக்கிறாங்க.
என்னண்டு
படகு விளைக்கிற துடுப்பு மாதிரி.
ம்
அதனால் நாங்கள் அதை எப்படி மடிச்சு இப்படி மடக்கி
நல்லா இருக்கா? க்ரௌட் என்ன சரியான அவ்வளோ மக்கள், இடமும் இல்லை, சாப்பாடு இருந்துச்சு, சாப்பாடுகள் இல்லையேன.
சாப்பிடவே இல்லை. அந்தளவு மக்கள் எல்லாரும் ஒரே நேரம் ஒண்டா வந்து குமியணும் போல.
ம் அதுதான் உண்மை. உண்மையை சொல்ல போனால் இந்த நெய் தோசைன்ற வாசம் நல்லா இருக்கு. என்ன பார்த்தீங்கன்னா மசாலா தோசை சாப்பிட்டோம். இது வந்து ரவை மசாலா தோசை என்ன பரவாயில்ல, நல்லா இருக்கு. ஆனால் விலை தான் கேட்டிங்கன்னா எங்கே போடுவீங்க? என்ன விலை?
எழுநூறுவானே
எழுநூறுவா.
ஒரு தோசை எழுநூறுவா, ரெண்டு தோசை ஆயிரத்தி நானூறு.
ம் ம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்டு வெளியேறிட்டோம். இன்றைக்கு நுவரெலியா பயணம் உங்களுக்கு காட்டியிருப்போம். நுவரெலியாவில் நகரத்தையெல்லாம் காட்டியிருப்போம், மேலே பழச்சந்தையெல்லாம் காட்டியிருப்போம். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாங்களும் நிறைய நாளைக்கு பிறகு வந்திருக்கிறோம். என்ன என்ன சங்கதி?
நுவரெலியா எப்படி இருக்குன்னு சொல்லி கரெக்டாக எங்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ம்
அதோட பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சனப்பெருக்கு கொஞ்சம் கூடிட்டு
கூடி போச்சுன்னு சொல்லலாம். இங்கே எங்கே பார்த்தாலும் க்ரௌடாக இருக்குது. சாப்பாடு கடை க்ரௌடு, அதே மாதிரி
வேற வழி முழுக்க க்ரௌடு. அதோட பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் லைனில் நிற்க வேண்டிய.
க்ரௌடு எல்லாத்துலேயும் லைன்ல நிற்கணும். விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏர்போர்ட் பிக்கப், அதே மாதிரி ட்ரொப்பிங்கண்டா அண்ணாண்ட கண்டாக்ட் நம்பர் தாரோம். ஏன்னா நீங்கள் கேடிஹெச்சில் நீங்கள் பயணம் சொல்லக்கூடிய மாதிரி மாதிரி நிறைய வாகனங்கள் நிற்கிது.
இந்த வாரத்தில் நீங்களும் போகலாம்.
ம் ஓகே, நீங்கள் ட்ரிப்புகள் எல்லாத்தையும் கண்டாக்ட் பண்ணுங்கள், நம்பர் தாரேன். அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதல்ல வந்தீங்கடா அதோட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ண நாங்கள் போகிற வீடியோ மீண்டும் மீண்டும் காண சந்திக்கிறோம்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.